அப்போ நான் சொல்கிறது ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 11 தேதி வரைக்கும், அதாவது 138 நாள், 4.5 மாதம் சூப்பராக வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு என்ன கொடுப்பாரு தெரியுங்களா? தொழிலில் இருக்கிற தடை விலகும், அரசியலில் இருக்கிற தடைகள் விலகும். அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அரசியல் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பெரிய ஆளுங்களுடைய தொடர்பு நட்பு கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த இடத்துல நீங்கள் பட்ட பாட்டுக்கு உண்டான பலன் கிடைக்கும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பெனிஃபிட் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் அதான் மாதிரின்றது வந்து சொந்த தொழில் செய்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை செய்ய முடியாத மன அழுத்தத்தில் கடன் பட்டு வாழ முடியாமல் வளர முடியாமல் ஏதோ ஒரு வகையில் நமக்கு முடக்கமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன், இல்லை அதாவது வீட்டில் இருந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் தொழில் செய்கிறேன், சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து நான் ஒர்க் பண்ணுறேன், குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறேன், இந்த மாதிரி நான் ஒரு டீச்சர்ஸாக இருக்கிறேன் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறத 4.5 மாதம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த 20 நாள் இருக்குது பார்த்தீங்களா, மீண்டும் அந்த 20 நாள் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய வார்த்தைகள் கம்மி பண்ணிக்கணும், பொறுமையாக செயல்படணும். ஒரு விஷயம் பண்ணலாமா வேண்டாமா நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு சிந்திச்சு செயல்பட்டா இது ரொம்பவும் நல்லது. அடுத்தது படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைமையில வர்றார். தசாவதார படத்துல அதாவதுன்றதை வந்து கமலஹாசன் 9 கெட்டப்பு போட்டார் இல்லையா, அந்த மாதிரி குரு பகவான் இப்போ 5 கெட்டப்பு போடுறார். என்னென்ன கெட்டப்புன்னு பார்த்தா 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11 வரைக்கும் மிதுன ராசியில வக்கரத்துல வராரு. இது ஒரு கெட்டப். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மிதுன ராசியில மார்ச் 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1 வரைக்கும் இயல்பு நிலையில வராரு. இது ரெண்டாவது கெட்டப்பு. இது மூணாவது பார்த்தா அதாவது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அதாவது அக்டோபர் 30 வரைக்கும் அதாவது வந்து கடகராசிக்கு குரு பயிற்சி ஆகிறார். இது மூணாவது கெட்டப்பு. இது நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 30ல இருந்து அதாவது கிட்டத்தட்ட பார்த்தா டிசம்பர் 13 வரைக்கும் அதாவது வந்து உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 அதாவது 2026 எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை மீனராசிக்கு கொடுக்க போறாரு. அற்புதமான ஒரு வாய்ப்பு மீனராசி கொடுத்துருக்கிறாருன்னு என்னோட கணிதம் நான் சொல்றேங்க. அது எப்படி சாமி மீனராசிக்கு தான் இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சந்திரன் ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறதுக்கு 2.25 நாள். சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகம் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்குவார். செவ்வாய் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 மாதம் டைம் எடுத்துக்குவார். இந்த 5 கிரகங்கள் பார்த்தா மாத கிரகங்கள். மாத பலனுக்கு தான் பொருந்துமா பார்க்க, வருட பலனுக்கு பொருந்தாது. வருட பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு, ராகு, கேது, சனி இந்த 4 கிரகம் தான் ஒரு வருடத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகங்கள். அப்படி பார்த்தா உங்க ராசியாதிபதி யாருன்னா குரு. அந்த குரு பகவான் இந்த 2026 Guru Peyarchi உண்டு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 1ஆம் தேதி Guru Peyarchi. ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு மகரத்துக்கும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித முறைப்படி இந்த 2026 சனி பெயர்ச்சி கிடையாது. ஆனால் வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி உண்டு. இந்த காலம்ன்றது அதாவதுன்றது வந்து மீன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுப்பார்? பொதுவாக பார்த்தா உங்க ராசி அதிபதி யாருன்னா குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே சுப கிரகம் யாருன்னா குரு தான். எல்லாம் இப்போ 12 ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செவ்வாய்க்கு 2 வீடு உண்டு, புதனுக்கு 2 வீடு உண்டு, சுக்கிரனுக்கு 2 வீடு உண்டு, சந்திரனுக்கு ஒரு வீடு, சூரியனுக்கு ஒரு வீடு, சனிக்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு உண்டு. ஆனால் ராகு கேதுக்கு வீடு இருக்கா? கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். எப்பயுமே அவர் சாப விமோச்சனத்தில் சிக்கின கிரகம், அவர் ரிபேஸில் தான் சுற்றிட்டு இருப்பார். அதனால ராகு கேதுக்கு வீடு கிடையாது. இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, குருவுக்கு 2 வீடு உண்டு. ஒன்று தனுசு ராசி, இன்னொன்று மீன ராசி. உங்கள் ராசிக்கு அதிபதி எப்படி குருவோ அது மாதிரி தனுசு ராசிக்கு அதிபதி குரு தான். இந்த மாதத்தில், அதாவது இந்த வருடம் பிறக்கும் பொழுது தனுசு ராசியில், அதாவது இன்னொரு வீடு குரு வீடுன்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் 4 கிரகங்கள் உட்காந்துருக்குது. இதுல என்ன சார் ஆச்சரியம்? உட்காந்துருக்கக்கூடிய கிரகங்கள் 4, ஆனால் அங்கே கொடுத்துருக்கிற யோகம் 5. அது எப்படி சார் 4 கிரகத்துக்கு 5 யோகம் கிடைக்கும்? சொல்றேன் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசிக்கு அதிபதி, தனுசுக்கு மீனத்துக்கு அதிபதி குரு தான். அப்ப தனுசு ராசியில குருவுடைய வீட்டில் முதல்ல யார் உட்காந்துருக்கிறார்? செவ்வாய் வந்து உட்காந்துருக்கிறார். 12 கட்டத்துல குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருந்தாலோ பார்வை கொண்டாலோ தொடர்பு கொண்டாலோ நம்ம என்ன சொல்றோம்? குரு மங்கள் யோகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப தனுசு ராசியில குரு வீட்டுல செவ்வாய் வந்து உக்காந்ததுனால இது குரு மங்கள் யோகம், ஒரு யோகம் ஆச்சுங்களா? ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது சூரியன், சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் தனுசு ராசியில வந்து உட்காந்துருக்கிறார். இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேர்ந்துருக்குது. தேவகுரு அசுரகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய 2 குருவும் அந்த இடத்துல இணைஞ்சிருக்குது. இது ரெண்டாவது யோகம் ஆச்சுங்களா? மூணாவது, அதாவது வந்து பார்க்கும்போது சூரியனும் இன்னைக்கு செவ்வாயும் தொடர்பு கொள்ளும்போது ஒரு வீட்டில் இருக்கும்போது நம்ம என்ன சொல்றோம்? இது வந்து சூரிய மங்கள யோகம் அப்படின்னு சொல்றோம். 3 யோகம் காட்சிங்களா? நாலாவது சுக்கிரன் வராரு. சுக்கிரன் வரும்போது அப்ப சுக்கிரனும் கட்டன்றது வந்து சூரியன் பார்க்கும்போது இது என்ன சொல்றோம்? சுக்கிரன் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாய் போது சுக்கிர மங்கள யோகம்னு சொல்லலாம். சரிங்களா? நாலாச்சுங்களா? ஐந்தாவது புதன் வராரு. புதன் வரும்போது புதனும் சூரியனும் ஒரு வீட்டில் சேர்ந்தா இதுக்கு புதன் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இந்த 4 கிரகங்களும் சாதாரண கிரகம் கிடையாது. சூரியன் 1, புதன் 2, சுக்கிரன் 3, செவ்வாய் 4. இந்த 4 கிரகங்களும் அந்த இடத்துல உட்காந்து 5 யோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த அடித்தளம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதாவதுன்றது வந்து ஓனருக்கு 2 வீடு இருக்குன்னா ஓனர் அந்த வீட்டில் எப்படி நடத்துகிறாரோ அதே மாதிரி தான் இந்த வீட்டையும் நடத்துவார். அதுக்காக ஒரு வீட்டில் சாதகமாகவும் ஒரு வீட்டுக்கு பாதகமாலாம் நடத்த மாட்டார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு தான். அப்போ இன்னைக்கு அந்த மாதிரி உட்காரக்கூடிய தரம் இந்த அடித்தளம்ன்றது உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்ல வரேங்க. இன்னைக்கு அடித்தளம் அற்புதமாக இருக்குது. அந்த அடித்தளம் நல்லா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அதாவது மீன ராசிக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட முதல்ல 2.5 வருஷம், இதில் ஒரு வருஷம் வச்சுக்கோங்க, 3.5 வருஷம். அப்போ 3.5 வருஷம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது 2025. அப்போ 26ல் தான் நம்ம மாற்றங்களை பார்க்குறோம். அப்போ 25ங்கும் போது கிட்டத்தட்ட 22, 23, 24, 25, அப்போ 3.5 வருஷம். அப்போ இந்த 3.5 வருட காலமாக மீனராசிக்கு எப்படி இருக்குதுன்னா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்குது உங்களோட நேரம். கிட்டத்தட்ட சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, துப்பவும் முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் உட்காந்துருக்கிறீங்க. அப்போ மீனம் ராசிக்காரோட எதிர்பார்ப்பு என்ன? இந்த வருடமாவது நமக்கு கஷ்டம் தீருமா, கடனை தீருமா, சந்தோஷமா இருப்போமா, ஏதோ 4 காசு சம்பாரிச்சிட மாட்டோமா, 4 பேர்த்துக்கு முன்னாடி கண்ணியமாக வாழ்ந்துட மாட்டோமா, எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி மீனராசிக்கு இப்போ குரு பகவான், அதாவதுன்றது மீன ராசியில வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாரு, முன்னோக்கி வந்துட்டு இருக்கிறார். அப்ப அந்த மீன ராசிக்கு சனி பகவான் சிரமம் கொடுக்க தான் செய்வார். 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் 207 நாள். அப்ப அந்த 207 நாள், அதாவது 7 மாசம், என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அப்ப சனி பகவானுடைய தொல்லை 7 மாசத்துக்கு மீனராசிக்கு உண்டு. அப்ப என்ன செஞ்சாங்க இதனோட கஷ்டம் குறையும்? திருநள்ளாறு போயிட்டு வரணும். முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க, திருநள்ளாறு போயிட்டு வரணும். திருப்பம் நடக்கும், நவகிரகத்தை சுத்தணும், எள் தீபம் பொருத்தணும், எள்ளும் சோறு கலந்து காகத்தை வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி சனி பகவானுக்கு நவகிரக பரிகாரம் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். இதை விட சுப விரயம், கடன் பட்டாவது சுப விரயம் ஒன்று பண்ணிட்டீங்க அப்படின்னா கடனாக இருக்கும், அது சுப விரயத்தில் போட்டுருவீங்க. இன்றைக்கி கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ரெண்டாவது வீடு கட்டலாம், இடம் வாங்கி போடலாம், அதாவதுன்றது ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகும். சரிங்களா? அப்போ 100% நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி சுப விரய கடன் ஒன்று செய்யுங்க. இந்த 7 மாதத்துக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் உங்களுக்கு வராது. அப்போ தேவையில்லாத விஷயத்தில் நாம் போய் இன்வால்வ் ஆகக்கூடாது. என் நண்பனுக்கு ஒரு பிரச்சனை, மாமனுக்கு ஒரு பிரச்சனை, மச்சானுக்கு ஒரு பிரச்சனை, சொந்தக்காருக்கு ஒரு பிரச்சனை, கூட்டாளிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி போய் முன்னே நிற்கிறதோ, அவங்க விஷயத்தில் தலையிடுறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, டாக்குமெண்ட்டு, பேங்கு விஷயம், இது மாதிரிலாம் இன்வால்வ் ஆகுனீங்கன்னா உங்கள் தலையில் நீங்களே மண் வாரி போட்ட மாதிரி ஆகிடும். ஆல்ரெடி மாதிரி இறங்கி மாட்டி இருப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறேன். ஆல்ரெடி இப்போ உங்கள் நேரம் ஜென்மச்சனி இருக்கிறதுனால 7 மாதத்துக்கு கவனமாக இருங்க. அதாவது 207 நாள் 7 மாதம் கவனமாக இருங்க. சரிங்களா?
அதன் பிறகு ஜூலை 27ஆம் தேதி சனி பகவான் வக்கரத்துக்கு போறாரு. அப்பதான் உங்க நேரம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ நான் சொல்றது ஜூலை 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 11 தேதி வரைக்கும், அதாவது 138 நாள், 4.5 மாதம் சூப்பராக வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு என்ன கொடுப்பாரு தெரியுங்களா? தொழிலில் இருக்கிற தடை விலகும், அரசியலில் இருக்கிற தடைகள் விலகும். அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா, அரசியல் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா, அதாவது ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பெரிய ஆளுங்களுடைய தொடர்பு நட்பு கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த இடத்துல நீங்கள் பட்ட பாட்டுக்கு உண்டான பலன் கிடைக்கும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பெனிஃபிட் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம் அதான் மாதிரின்றது வந்து சொந்த தொழில் செய்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை செய்ய முடியாத மன அழுத்தத்தில் கடன் பட்டு வாழ முடியாமல் வளர முடியாமல் ஏதோ ஒரு வகையில் நமக்கு முடக்கமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறேன், இல்லை அதாவது வீட்டில் இருந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைன் தொழில் செய்கிறேன், சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து நான் ஒர்க் பண்ணுறேன், குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறேன், இந்த மாதிரி நான் ஒரு டீச்சர்ஸாக இருக்கிறேன் அப்படின்னா இவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறத 4.5 மாதம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியில இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த 20 நாள் இருக்குது பார்த்தீங்களா, மீண்டும் அந்த 20 நாள் கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாரு. அப்போ நம்ம கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய வார்த்தைகள் கம்மி பண்ணிக்கணும், பொறுமையாக செயல்படணும். ஒரு விஷயம் பண்ணலாமா வேண்டாமா நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு சிந்திச்சு செயல்பட்டா இது ரொம்பவும் நல்லது. அடுத்தது படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இந்த வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைமையில வர்றார். தசாவதார படத்துல அதாவதுன்றதை வந்து கமலஹாசன் 9 கெட்டப்பு போட்டார் இல்லையா, அந்த மாதிரி குரு பகவான் இப்போ 5 கெட்டப்பு போடுறார். என்னென்ன கெட்டப்புன்னு பார்த்தா 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11 வரைக்கும் மிதுன ராசியில வக்கரத்துல வராரு. இது ஒரு கெட்டப். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே மிதுன ராசியில மார்ச் 12ஆம் தேதியிலிருந்து ஜூன் 1 வரைக்கும் இயல்பு நிலையில வராரு. இது ரெண்டாவது கெட்டப்பு. இது மூணாவது பார்த்தா அதாவது ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து அதாவது அக்டோபர் 30 வரைக்கும் அதாவது வந்து கடகராசிக்கு குரு பயிற்சியாகிறார். இது மூணாவது கெட்டப்பு. இது நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 30 இருந்து அதாவது கிட்டத்தட்ட பார்த்தா டிசம்பர் 13 வரைக்கும் அதாவது வந்து குரு பகவான் அதிசாரத்துக்கு போறார். இது ஒரு நாலாவது கெட்டப். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து உங்களுக்கு கட்டன்றது வந்து 14ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் அதில் ஒரு 18 நாள் வக்கரத்துக்கு போறார். வக்கரம், இயல்பு நிலை, பெயர்ச்சி, அதிசாரம், வக்கரம், இந்த 5 நிலையில வராரு. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் 3 இடத்துல மாறுறாரு. ஆரம்பிக்கும் போது 1ஆம் தேதியிலிருந்து அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மார்ச், அதாவதுன்றது ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் லாப ராகுவா வந்துடுவார். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சம கேதுவாக வந்துடுவார். அப்போ கடைசி ஒரு மாதம் பாருங்கள், ராகேது உங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ 26 விட 27 ராகேதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இந்த மாதிரி காலகட்டம் வர்றதுனால முதல்ல என்ன பண்ணணும்னா, இது வந்து ஒரு பொது பலனை தான். இண்டிவிஜுவலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சுய ஜாதகம் எப்படி இருக்குது, சரிங்களா? இப்போ மீனராசிக்கு கல்யாணம் ஆகும்னு சொன்னால் எல்லா மீனராசிக்காருக்கும் கல்யாணம் ஆகுமா? இல்லை மீனராசிக்கு குழந்தை பிறக்குன்னு சொன்னால் எல்லா மீனராசிக்கு குழந்தை பிறக்குமா? அவங்க அவங்க வயசுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ, என்ன தேவையோ அது கிடைக்குமா? ஏன்னா பொது பலனில் நல்லா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட கஷ்டப்படுற இடத்துல இருந்தீங்க, இப்போ வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, வாழ போகிறீங்க, இதுதான் உண்மை. அப்போ இந்த பிராத்தம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணி போங்க, கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த 2026 பிறந்த உடனே, அதாவது செந்தில் ஆலங்குடி ஒரு தடவை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2026 உங்களுக்கு மாற்றம் கொடுப்பாரு. குரு பகவானே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்த இடம் பார்த்தா திருச்செந்தூர். திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ராசிக்கல் எதாவது போடணும்னு ஐடியா இருந்ததுன்னா புஷ்பராகத்தில் கல் போடுங்க, அது உங்களுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கும். அதாவது வந்து பேலன்ஸ் பண்ணும். கிட்டத்தட்ட எப்போ நமக்கு வீக்காக வராரோ அப்போல்லாம் இது ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணும். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை வழிபடுறது அதை விட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. முடிஞ்ச ஒரு தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கும்பிட்டு வாங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிறம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதாவது காரு, வண்டி, ஃபேன்சி ஐட்டம், துணிமணி, ஆடை இதெல்லாம் பார்த்துட்டா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மஞ்சள் கலர் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். எது எப்படியோ 25ல், அதாவது இந்த ஜென்மச்சனியில் பட்ட கஷ்டம் 26ல் இந்த ஜென்மச்சனியில் அந்த அளவுக்கு நீங்கள் படமாட்டீங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சொல்ல வர வேண்டிய விஷயம் கமெண்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். அதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க.